கண்ணே கனிமயிலே கானகத்து பூமையிலே பொன்னே பூதுமானே நான் கதை ஒண்ணு சொல்லுவேனே. தியாகி இமானுவேல் புகழை பாட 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 வாய் மணக்குமானே. கண்ணே கனிமயிலே கானகத்து பூமையிலே, கண்ணே கனிமயிலே கானகத்து பூமையிலே இமானுவேல் புகழை பாட வாய் மணக்குமானே. தியாகி இமானுவேல் புகழை பாட வாய் மணக்குமானே. ஓங்கி தலையில அடிச்சு விட உட்காரு.
கண்ணே என் கண்மணியே கானகத்து பூங்குயிலே,
பொன்னே போதுமானே நான் கதை ஒண்ணு சொல்லுவேனே. தியாகி இமானுவேல் புகழை பாட வாய் மணக்குமானே. எத்தனையோ தவமிருந்து செல்லூரில் பிறந்த மகள், எத்தனையோ தவமிருந்து செல்லூரில் பிறந்த மகள், இப்புவியோர் போற்றுகின்ற தங்கம் தாண்டி மயிலே, நீ தியாகியார் புகழை நீயும் பாடு பாடு மயிலே, நீ இமானுவேல் புகழை பாடு பாடு மயிலே. கண்ணே க கானகத்து பூமையிலே பொன்னே போதுமானே நான் கதை ஒண்ணு சொல்லுவேனே.
கண்ணே என் கண்மணியே பொன்னே
தியாகி புகழை பாட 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 வாய் மணக்குமானே.
வாய் மணக்குமானே.
நல்லவர்கள் போற்றுகின்ற நாயகராம் இமானுவேல், நல்லவர்கள் போற்றுகின்ற நாயகராம் இமானுவேல், தேவேந்திர தங்கம் நமது சிங்கம் தாண்டி மயிலே, தேவேந்திர தங்கம் நமது சிங்கம் தாண்டி மயிலே, நீ எப்பொழுதும் அவர்தம் புகழை பாடு பாடு மயிலே. கண்ணே
கண்ணே என் கருங்குயிலே
கானகத்து பூமையிலே, கண்ணே கனிமையிலே கானகத்து பூமையிலே, பொன்னே போதுமானே நான் கதை ஒண்ணு சொல்லுவேனே. தியாகி இமானுவேல் புகழை பாட பாடு பாடு மயிலே, தியாகி இமானுவேல் புகழை பாடு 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 மயிலே, தியாகி இமானுவேல் புகழை நீயும் பாடு பாடு மயிலே.
பாட வாய் மண வாய் மணக்குமானே. இங்க வர்ற இவனை
குட்டிக்கரணம்லாம் அடிக்கிறாப்ல. நன்றி. கைதடி உற்சாகப்படுத்தக்கூடிய அத்தனை அன்பான இதயங்களுக்கும் என் சார்பாக, நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை மனதார உரித்தாக்கி கொண்டு, உலகத்திலேயே தாயை பணியாது எந்த ஒரு காரியமும் இந்த உலகத்தில் சரிவர
பில்டிங் கான்ட்ராக்டர் கோடரேந்தல் இங்கு நாரதராக நடிக்கும் அன்பு மாப்பிள்ளைகளுக்கு ரூபாய் ஐம்பது அன்பு அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
அருமை என்ஆர் அவர்களுக்கு என் சார்பாக, நான் சார்ந்த அருமை மாமா பாலச்சந்திரன் மாமாவுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கத்தை மனதார உறுத்தாக்கி கொண்டு.